அப்பா, இது ஒரு ஆக்சிடென்ட். அவன் பாம்பை ராங்கா ஹேண்டில் பண்ணிருப்பான், அதனால வெடிச்சு செத்தான். சம்டைம்ஸ் இந்த மாதிரி சங்கடங்களும் மூட நம்பிக்கைகளும் கோயின்சைட் ஆயிடும் டாட், அவ்வளவுதான்.
மாப்பிள, எல்லாத்தையும் அவ்வளவு ஈஸியா எடுத்துக்க கூடாது.
அப்படின்னா இந்த கல்யாணம்
நிச்சயம் நடக்கும்.
எதை வச்சு சொல்றீங்க?
சத்யாவோட ஜாதகப்படி அவ கழுத்துல எவன் முதல்ல தாலி கட்டுறானோ அவன் செத்து போயிடுவான். கரெக்டா?
கரெக்ட்.
செத்து போறவனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா
எங்க சுடுகாட்டுலயா?
இல்ல சார், நேரா சென்ட்ரல் ஜெயிலுக்கு போறோம். அங்க ஒரு தூக்கு தண்டனை கைதிய பிடிக்கிறோம். அவன் கையால என் தங்கச்சிக்கு கல்யாணத்தை முடிக்கிறோம். அவன் குடும்பத்துக்கு 10 லட்சத்தை தூக்கி வீசி எறிகிறோம்.
சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்ணி அவன் பொழைச்சு வந்துட்டான்னா
அப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு சாக கிடக்கிறவனை பார்க்கலாம்.
இப்படி ஒரு அழகு தேவதையை கல்யாணம் பண்ணிக்கிட்ட சந்தோஷத்துல பொழைச்சு எழுந்துட்டான்னா
என்ன கிடைக்க எப்பவுமே அபசகுணமாவே பேசுறீங்க.
எவனோ மண்டைய போட்டுட்டான்.
அம்மா,
ஐயோ ஐயோ, என் பேருக்கு என்னாச்சு? ஐயா ராஜா,
ஆத்துல விழுந்துட்டாமா. சரியான நேரத்துல போய் காப்பாத்திட்டோம்.
டேய், உனக்கு நீந்தவே தெரியாது, எதுக்கு ஆத்துல இறங்குன?
என்னால தானே பாப்பா கல்யாணம் நின்னுடுச்சு. பாப்பா கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு கோயில்ல போய் நிறைய தடவை அங்க பிரதர்ஷனம் பண்ணேன். பேண்ட் சட்டெல்லாம் மண்ணாயிடுச்சேன்னு கழுவுறதுக்கு தண்ணி கிட்ட போனேன். அது வரைக்கும் நடந்ததுதான் தெரியும். அதுக்கப்புறம் இவங்க தான் தூக்கிட்டு வந்தாங்க.
சத்யாவுக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிறது நியாயம்தான். அதுக்காக எவனாவது அவன் உயிரை பலி கொடுப்பானா?
போட்டும்க்கா, என் உயிரே போனா கூட பரவாயில்ல.
அர்ஜுனா, என்னடா இப்படி எல்லாம் பேசுற?
இவங்க மட்டும் பெரிய மனசு பண்ணி நமக்கு வேலை கொடுக்கலன்னா நம்ம பிச்சை தான் எடுத்திருப்போம் நீ சொல்லுவல்ல பாட்டி.
ஐயோ,
அக்காக்காக, நம்ம பெரிய ஐயாவுக்காக, நம்ம பாப்பாவுக்காக, இந்த குழந்தைங்களுக்காக, இந்த வீட்டுக்காக என் உயிரே போனாலும் பரவாயில்ல பாட்டி.
கேட்டீங்களா ஐயா, கேட்டீங்களா? உங்க மேலையும் இந்த வீட்டு மேலையும் என் பேரை எவ்வளவு மரியாதை வச்சிருக்கான். அவ கோரிக்கை கண்டிப்பா நல்லபடியா நிறைவேறுங்க. உங்க தங்கச்சி கல்யாணம் நல்லா நடக்கும், நல்லபடியா நடக்கும். வாயா வா.
மாப்பிள கிடைச்சாச்சு.
கிடைச்சாச்சா? எங்க?
இருப்பா, நான் போய் உனக்கு சாப்பாடு கொண்டு வரேன்.
வேண்டாம் பாட்டி, நான் அப்புறமா போய் பெரிய வீட்டுல சாப்பிட்டுக்கிறேன்.
வேண்டாப்பா, இன்னைக்கு இங்கேயே சாப்பிடு. ஐயா, பெரியவங்க நீங்க என் வீட்டுக்கு வரலாங்களா?
என் தங்கச்சியோட வாழ்க்கை உங்க கையில தான் இருக்குமா.
என்ன பேசுறீங்க ஐயா? பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா.
நிச்சயதார்த்தம் நடந்த அன்னைக்கு மாப்பிள்ளை தலையில அடிபட்டதை பார்த்துட்டு சம்மந்தி வீட்டுக்காரங்க கல்யாணம் வேணான்ட்டு போயிட்டாங்க.
வேண்டான்னுட்டு போயிட்டாங்களா? நான் இப்பவே போய் அந்த மாப்பிள்ளை அடிச்சு தூக்கிட்டு வந்து பாப்பா கழுத்துல தாலி கட்ட வைக்கிறேன்.
நீ ஏண்டா அவனை தேடி போகணும்? உன்னை தேடி நானே வந்திருக்கேன். முன்ன பின்ன தெரியாத எவனோ ஒருத்தனுக்கு என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட சின்ன வயசுல இருந்து என் கண்ணு முன்னாடி வளர்ந்த அர்ஜுனுக்கு என் தங்கச்சியை கொடுக்க முடிவு பண்ணிட்டம்மா.
ஐயா ஐயா, நீங்க அவசரப்படுறீங்களோன்னு தோணுதுங்க.
இல்ல இல்ல இல்ல, நான் நல்லா யோசிச்சு தங்கச்சியோட அபிப்பிராயத்தை கேட்டுட்டு நிதானிச்சுதான் இந்த முடிவை எடுத்தேன். எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் தான் உயிரியை கொடுக்க தயாரா இருக்கிற இந்த அர்ஜுன் நாளைக்கு என் தங்கச்சியை இவன் உயிரை விட அதிகமா பாத்துக்குவான்.
ஆனா உங்க தங்கச்சி படிச்ச பொண்ணு, இவனுக்கு எழுத படிக்க எதுவும் தெரியாதையா.
படிப்பு யாருக்குமா வேணும்? பொதுவா பசங்க எதுக்காக படிக்கிறாங்க? படிச்சு முடிச்சு 4 காசு சம்பாதிக்கிறதுக்காகத்தானே. என் ஆஸ்தி முழுக்க இவன் பேருக்கு எழுதி வச்சுட்டா அதுக்கப்புறம் இவனும் பணக்காரன் தானே. கல்யாணம் முடிஞ்சதும் இவன் தலையெழுத்தே மொத்தமா மாறிடும்.
வேண்டாப்பா வேண்டாம், எனக்கு என்னமோ இது சரியா வரும்னு தோணல.
எல்லாம் சரியா வரும். ஏற்கனவே என் தங்கச்சிக்கு நிச்சயதார்த்தம் நடந்து கல்யாணம் நின்னு போச்சு. இனிமே அவளுக்கு தாலி கட்ட தயார்னு எவனாவது வந்தான்னா அவன் என் தங்கச்சிக்காக இல்ல, என் ஆஸ்திக்காக தான் வருவான். அந்த மாதிரி ஆளுக்கு என் தங்கச்சியை கொடுக்கறத விட அர்ஜுன் மாதிரி ஆளுக்கு என் தங்கச்சியை கொடுத்தா நான் சந்தோஷப்படுவோம்.
ஐயோ வேண்டாய்யா வேண்டாய்யா, எதிருங்கய்யா எதிருங்க, பெரியவங்க நீங்க, நீங்க என் காலில் விழாதீங்கய்யா.
ஒத்துக்குங்கம்மா, தயவு பண்ணி ஒத்துக்குங்க. உங்க காலை பிடிச்சு கேட்கிறேன். அப்ப இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குங்க.
ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன் என்ன சொல்லுவேன் ஒண்ணுமே எனக்கு புரியலையே.
பிறக்கிற எல்லா குழந்தையும் முதல்ல வைத்தியரை தான் பார்க்கும். ஆனா இந்த குழந்தை முதல்ல பகவானை பார்த்திருக்கான். இப்படி ஒரு குடுப்பினும் யாருக்குமே கிடைக்காது. இவனோட எதிர்காலம் அற்புதமா இருக்க போகுது.
இப்ப புரியுதியா, என் பேரன் அர்ஜுன் பெரிய ஆளாவான்னு இவன் பிறந்தப்பவே ஒரு மகான் சொல்லிட்டு போனாரு.
என்ன, இந்த கல்யாணத்துல உங்களுக்கு சம்மதம் தானே?
இந்த முடிவு நீங்க எடுத்த முடிவு இல்ல, நான் எடுத்த முடிவோ இல்ல, இவன் எடுத்த முடிவு.
கிருஷ்ணா, எப்பவும் அடிக்கிற ஐயாவை இன்னைக்கு பாட்டி காலில் விழ வச்சிட்ட. என்னை கேவலமா பாக்குற பாப்பாவை எனக்கு மனைவியாக்க போற. உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியல.
வேண்டாங்க, இது மகா பாவங்க.
என் தங்கச்சி ஜாதகத்துல அவ முதல் புருஷன் செத்துருவான் தான் எழுதியிருக்கு. என் ஜாதகத்துல என் கையால என் மனைவி சாவான்னு எழுதல. ஜாதகத்துல இல்லாதத செய்ய வச்சிராத.
அர்ஜுனா, அர்ஜுனா, டேய் அர்ஜுனா, தள்ளுறா டேய். அர்ஜுனா, சத்யா கூட நிச்சயமான பையன் மறுபடியும் அந்த வீட்டுக்கு வந்திருக்கான். பையனோட அம்மாவும் நம்ம அம்மாவும் கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்பதானே கல்யாணம் முடிஞ்சது, ஏன் அதுக்குள்ள வந்துட்டீங்க?
நிஜம்தான், ஆனா பையன் அவசரப்படுறானே.
ஆனா
அது வேற ஒண்ணும் இல்ல.
This is so beautiful.
ஏய், நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? ஏன் பொண்டாட்டிக்கு நகை போட்டு விடுறியா?
ஏய், அவ எனக்கு மட்டும்தான் என்னைக்கோ எழுதி வச்சுட்டாங்க. அதை எவனாலையும் மாத்த முடியாது. இந்த நெக்லஸ் இல்ல, அவ இடுப்ப தொட்டு தங்க ஒட்டியானம் போட்டு அழகு பாப்பேன். அத கேட்க நீ யாரா?
ஏய், என்ன உளற? என்ன உளற?
கையெடு.
பாப்பா, இவன் என்ன சொன்னா கேட்டியா? இவனுக்கு என்ன தைரியம் இருந்தா?
கையெடுறா. எடு.
போடா. தாலி கட்டிட்டா நீ மாப்பிள்ளை ஆயிடுவியா?
பிரியா, இவன் என்ன சொன்னா கேட்டீங்களா? நம்ம வீட்டுக்குள்ள வந்ததும் இல்லாம இவன் பாப்பா கழுத்துல நெக்லஸ் போட்டு விடுறான்.
அவன் கட்டிக்கிற பொண்ணு கழுத்துல அவன் நெக்லஸ் போடாம யாரா போடுவா?
ஐயா, என்ன அநியாயம் இது? இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க பேசுனதுக்கும் செய்யறதுக்கும் சம்பந்தமே இல்லையா?
சம்பந்தம் இல்லைன்னு அதான் நீயே சொல்லிட்டல்ல. அதனால என் தங்கச்சியோட இவனுக்கு இருக்கிற சம்பந்தம் இன்னையோட அத்து போச்சு. என் தங்கச்சியை கட்டிக்க இவன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியோட கோல்டு மெடலிஸ்டா? ஐடிசி பக்கத்துல என்ன 100 ஏக்கர் இருக்கா? இவனுக்கு என்னுடைய தங்கச்சிய எதுக்காக கல்யாணம் பண்ணி வச்சேன்னு தெரியுமா? அவ கழுத்துல எவன் முதல்ல தாலி கட்டுறானோ அவன் சீக்கிரமா போய் சேர்ந்துருவான்னு அவ ஜாதகத்துல எழுதி வச்சிருக்கான். அதான் இவனுக்கு கட்டி கொடுத்த. இவெல்லாம் உயிரோட இருந்து யாருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. என் வீட்டுக்கு பிரேம் வருவான்னு தெரிஞ்ச உடனே இவன் வருவான் தான் இவங்களையும் கூட்டிட்டு வந்திருக்க.
சாவு இவனை தேடி வரும்னு நினைச்ச, ஆனா இவனே சாவை தேடி வந்திருக்கான். எல்லாருக்கும் கல்யாணம் முடிஞ்ச உடனே முதல் ராத்திரி நடக்கும். ஆனா ஓம் பேரனுக்கு கல்யாணம் முடிஞ்ச அதே கையோட கருமதி தான் நடக்க போகுது. ஏய், கொல்டா அவனை.
ஐயா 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 வேண்டாம் ஐயா, ஐயா என் பேரனை விட சொல்லுங்க ஐயா, ஐயா வேண்டாம் ஐயா, ஐயா ஐயா ஐயோ என் பேரனை விட சொல்லுங்க ஐயா, ஐயோ அவனை அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்க ஐயா, ஐயோ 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 என் பேரனை விட சொல்லுங்க ஐயா, ஐயா என் பேரனை விட சொல்லுங்க ஐயா, ஐயா என் பேரனை விட சொல்லுங்க ஐயா, அடிக்காதீங்க ஐயா, அடிக்காதீங்கப்பா, போத விடுங்களா, போத விடுங்களா, போத விடுங்களா, போத விடுங்களா, போத விடுங்களா. அவன் செத்து போகணும், அவ்வளவுதானே? இத்தனை பேர்கிட்ட அடி வாங்கி அவன் துடிச்சு துடிச்சு சாகிறத விட என் கையாலேயே விஷம் கொடுத்து எந்த கஷ்டமும் தெரியாம என் பேரனை நானே கொன்னுடுறேன், கொன்னுடுறேன் என் பேரனை. எங்களை விட்டுடுங்க ஐயா. அர்ஜுனா, என் கையால உனக்கு விஷத்தை கொடுத்து கொல்றது தப்பு இல்லை இல்லடா? ஏண்டா அமைதியா இருக்க?
நான் பண்ண புண்ணியம் குடு. மோசம் பண்றவங்களுக்கு நடுவில் வாழ்றதை விட செத்து போறதே நல்லது. நீ ஊட்டுற விஷத்தை தின்னுட்டு நிம்மதியா செத்து போயிடுற. ஆ ஆ
அர்ஜுனா, இந்த விஷத்தை முதல்ல நான் சாப்பிடாம உனக்கு ஏன் கொடுக்கறேன்னு தெரியுமா? ஒருவேளை நான் செத்து போய் நீ உயிரோட இருந்தேன்னா இவங்கெல்லாம் உன்னை சித்திரவதை செஞ்சு கொண்டுடுவாங்கடா. அந்த பாவிங்க கிட்ட அடி வாங்கி கஷ்டப்படுறதை விட முதல்ல நீ அந்த கடவுள்கிட்ட போ. உன் கூடவே நானும் அந்த கடவுள்கிட்ட வந்து சேர்ந்துடுறேன், நான் வந்து சேர்ந்துடுறேன் ஐயா.
பாட்டி, என்னாச்சு பாட்டி? பாட்டி, என்னாச்சு பாட்டி? பாட்டி, என் பாட்டியை கூட்டிக்கிட்ட, என்னையும் கூட்டிக்க, அதுதானே உனக்கு வேணும். போ. பெரியய்யா, என்னை எதுவும் செஞ்சிடாதீங்க. என் பாட்டிக்கு கொல்லி வச்சுட்டு நானும் பாட்டி கூடவே போய் சேர்ந்துடுறேன். நான் மறுபடியும் உங்க முன்னாடி வந்தா நீங்களே என்னை கொன்னுடுங்க.
ம்.
என்ன பாட்டி இது? நான் செத்ததுக்கு அப்புறம் நீ சாகணும்னு நினைச்சேன், ஆனா நீ முன்னாடி செத்துட்ட. உனக்கு கொல்லி வைக்கிறதுக்காக தான் நான் அந்த சாப்பாட்டை சாப்பிடல. நீ எங்க போனியோ அங்க நானும் வந்துடுறேன் பாட்டி, நானும் வந்துடுறேன்.
தம்பி தம்பி நில்லுங்க.
என்ன விடு, நான் எங்க பாட்டி கிட்ட போகணும்.
தம்பி போங்க. பாட்டிக்கு வயசு அடிச்சு போயிட்டாங்க, நீங்களும் கூட போறா எப்படி? போங்க அப்படி போங்க.
நீ தடுக்கிறதுனால என் பாட்டி கிட்ட போக முடியாதுன்னு நினைச்சியா? இது மட்டும் இல்ல, சாவறதுக்கு இன்னும் நிறைய வழி இருக்கு.